எப்படி வரவேற்பு கிடைச்சிருக்கு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எப்படி வந்திருக்காரு? இப்போ எப்படி சொல்லலாம்?
நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எப்படி வந்திருக்காருன்னு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து குன்னத்தில் காத்துட்டு இருக்கோம். தளபதியை வந்து எத்தனை மணி நேரம் பார்த்துட்டு தானே போவோம்.
எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் வந்து மூணு மணி நேரமாக காத்துட்டு இருக்கோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து மிகப்பெரிய ஒரு அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தளபதி வருவாரான்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் உண்மையாலுமே ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் வந்து நடக்கும். நாங்கள் வந்து மூணு மணி நேரமாக காத்துட்டு இருக்கோம். அது என்னுடைய மனைவி அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து விஜயோட மிகப்பெரிய ஃபேனு. நான் என்ன சொல்ல போனால், நான் ஓப்பனாக சொல்கிறேன், யாருன்னு கோச்சிக்காதீங்க. நான் திராவிட முன்னேற்ற கழக கிளை கழக துறை செயலாளர் பொய்யாதநல்லூர். என்னுடைய மனைவியோடைய விஜயோடைய ரசிகர். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, இந்த வாட்டி நீ வந்து திமுகவை தான் ஓட்டை போடணும் அப்படிங்கிற அளவுக்கு. அதனால இப்போ அவங்களுக்காக நான் வந்து மெனக்கிட்டு மதுரையில மதுரையிலேருந்து வந்திருக்கேன். அதாவது நான் வந்து அவங்க சொல்றாங்க, நான் சொல்றது இல்லை, என்னுடைய மனைவி சொல்றாங்க, டிவிகேவுக்கு தான் ஓட்டு போடணும், விஜய்க்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை கழக துணை செயலாளர் பொய்யாதநல்லூர். நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமா திராவிட முன்னேற்ற கழகத்துல பணியா ப- பயணிக்கிறேன். ஆனா இன்னைக்கு அவங்க என்ன மாத்திக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன மாறல, மாத்திக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் மாறிடுவேன் தெரியல. ஆனா உண்மையிலே நான் ஒரு தல ரசிகன். இது வந்து எங்களுடைய தல ரசிகர் எத்தனை பேர் சொல்லிட்டாங்க, தலையின் ரசிகன் தளபதியின் தொண்டனா கூட சீக்கிரம் மாறுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிச்சயமா இந்த இடத்துல சொல்றேன். என்னுடைய ஓட்டு என் மனைவிக்காக வேண்டி ஓட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு வந்து விஜய்க்கு தான் என்னுடைய ஓட்டு. நிச்சயமா அது நடக்கும். குன்னம் தொகுதியில கண்டிப்பா போடுவேன்.
சரி, இப்போ நைட்டு நைட்டு வரது லேட் ஆனாலும் காத்திருந்து பார்ப்பீங்களா அப்படின்னு?
நான் வந்து நைட்டு ஒரு மணி ஆனாலும் என்னுடைய மனைவி பார்த்துட்டு தான் போறேன்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய மனைவிக்காக தளபதியை பார்க்கறதுக்கு ரெண்டு மணி நேரம் நான் காத்துட்டு இருப்பேன்.